வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு வந்திருக்கிற இடம்
கும்பகோணத்தில் இருக்கும் தாராசுரம்.
மிக பழமையான கோவில். ராஜராஜ சோழனுடைய பேரனாகிய இரண்டாம் ராஜேந்திர சோழன் கட்டிய அற்புதமான ஒரு கோவில். இங்கே சிற்ப வேலைப்பாடுகளும் சிலைகளும் மிகவும் அருமையாக இருக்கிறது. இதனுடைய வரலாறை இந்த வீடியோ முழுவதும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். வாங்க கோவிலை சுற்றி பார்ப்போம்.
சிற்பங்களின் கூடம், அதிசயமும் அற்புதம், கல்வெட்டுகள் போன்ற வரலாற்று ஆவணங்கள் அதிகமாக உடைய இந்த தாராசுரம் சிற்பிகளின் கனவு என்று போற்றப்படும் இந்த ஒரே கோவில் மட்டும்தான். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆலயத்தில் முகப்பு தொடங்கி இண்டு இடுக்கெல்லாம் அழகிய சிற்பங்கள் நிறைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு உன்னதமான கோவில் இது. அதனால்தான் யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய சின்னமாக இது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 40,000க்கும் அதிகமாக சிற்பங்களை கொண்ட அற்புதமான கோவில் இது. இக்கோவிலில் 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாகவும், ஆதியில் ராஜராஜேஸ்வரம் என்றும் சுவாமியின் பெயர் ராஜராஜ பெருவுடையார் என்றும் அழைக்கப்பட்டதாக வரலாறு கூறுது. பின்னர் இந்திரனின் யானையான ஐராவதம் வழிபட்டு சாபம் நீங்கிய தலம் என்பதால் இந்த கோவில் ஐராவதீஸ்வரர் கோவில் என்றானதாகவும் சொல்கிறார்கள். இந்த வரலாறு பின்னர் சொல்லுகிறேன். ஆலயத்தில் பிரம்மாண்டமான ஒவ்வொரு பகுதியும் நமக்கு பிரமிக்க வைக்குது. இந்த கோவிலோட வடிவமே தேர் போலவும் அதை யானைகள் இழுத்து செல்றது போலவும் இருக்கும். இதோட கருவறையை சுற்றி 63 நாயன்மார்களுடைய சிற்பங்கள் வரலாறாக அப்படியே வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு பார்த்திங்கன்னா, அடிக்க 1000 சிற்பங்கள் அப்படின்ற ஒரு புகழ் மொழியோட இந்த கோவில் விளங்குது. ஒவ்வொரு அடிக்கும் 1000 சிற்பங்கள் இருக்குதாம். இந்த இடம் தாராசுரம் அப்படின்ற ஒரு பேர் எப்படி வந்தது அப்படின்றத கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் தன்னுடைய தக்கயாக பரணியில் ஒரு விளக்கம் சொல்கிறாரு. பெரும் சினம் கொண்ட வீரபத்திரரால் தக்கனுடைய யாகம் அழிந்து சகலரும் தண்டிக்கப்பட்டனர். அப்போது அங்கே ஈசனார் தோன்றி அன்னை சக்திக்கு அந்த போர்க்களத்தை காட்டி இறந்து போன உயிர்கள் யாவருக்கும் அருள் புரிந்து ராஜராஜபுரி என்னும் இந்த தலத்தில் எழுந்தருளினார் என்று குறிப்பிடுகிறார். இரண்டாம் ராஜராஜன் காலத்தில் ராஜராஜேஸ்வரம் என்னும் இந்த ஊர் பிறகு தெலுங்கு மன்னர்கள் காலத்தில் ராராசுரம் என்றாகி அதுவே தாராசுரம் என்றானதாகவும் தகவல் தெரிய வருகிறது.
ஒட்டக்கூத்தரின் தக்கையாக பரணி இங்கேதான் அரங்கேற்றப்பட்டதாக கூறுகிறார்கள். யமதர்மன் தான் பெற்ற சாபத்தால் உடல் எரிச்சல் கொண்டான். அவன் இங்குள்ள குளத்தில் நீராடி நலம் பெற்றதால் இங்குள்ள குளம் யம தீர்த்தம் எனப்படுகிறது. இங்குள்ள இறைவியின் பெயர், அதாவது அம்பாளுடைய பெயர் தெய்வநாயகி. இங்கு 30 கல்வெட்டுகள் உள்ளன. கோயிலின் கிழக்கு பிரகார சுவரில் உள்ள கல்வெட்டும் ராஜ கம்பீர மண்டபத்தில் உள்ள கல்வெட்டும் இந்த கோவிலை கட்டியவன் இரண்டாம் ராஜராஜனே என்று அறிவிக்கின்றன. இங்குள்ள துவாரபாலக சிலைகள் சாளுக்கிய நாட்டின் தலைநகரான கல்யாணியிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக கூறப்படுகிறது. கோயிலுக்கு வெளியே நந்தி மண்டபத்துக்கு அருகே பலிபீடத்துக்கு ஏறும் படிகள் 7 சுரங்களை இசைக்கும் இன்னிசை படிகளாக அமைந்துள்ளன. இந்த கோவிலின் ஒவ்வொரு சிற்பங்களும் ஒவ்வொரு கதையை நமக்கு சொல்லுகின்றன. வரலாறு, புராணம் போன்ற கதைகள் எல்லாம் இதில் வருகிறது. அதிலும் இப்போ முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த ஐராவதம் இங்கே சாபம் தீர்த்தது என்னன்னா, இந்திரனுடைய யானையாகிய வெள்ளை யானை ஐராவதம்னு அதுக்கு பேர். ஒரு முறை இந்திரன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிய பிறகு இந்திரலோகத்தில் ரொம்ப கொண்டாட்டமாக ஐராவத யானை மீது ஏறி வரார். யானையும் தன்மேல் இந்திரன் அமர்ந்திருந்த கர்வத்தில் கம்பீரமாக நடந்து வந்து கொண்டிருந்தது. அப்போது துர்வாச முனிவர் தான் இறைவனை நோக்கி, சிவபெருமானை நோக்கி பூஜித்த மலர் ஒன்றை கொண்டு வந்து இந்திரனிடம் கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கிறார். இந்திரனும் அதை வாங்கி அலட்சியமாக யானையின் மீது வைக்கிறான். அந்த யானையோ இந்திரன் தன்மேல் இருக்கும் அந்த செருக்கினால் பூவை கீழே தள்ளி காலால் நசுக்குகிறது. இதை கண்ட துர்வாச முனிவர் பெரும் கோபம் கொண்டு இந்திரனையும் யானையையும் சபித்தார். வெள்ளையாக இருக்கும் ஐராவதம் தான் நிறத்தை இழந்து 100 வருடங்கள் காட்டில் அலையுமாறும் கடைசியில் சிவபெருமானின் திருவருளால் சாபம் முக்தி பெறும் என்றும் அதற்கு ஒரு பரிகாரமும் தெரிவித்தார். அதன்படி ஐராவதமாகிய அந்த வெள்ளை யானை கருநிறம் கொண்டு காட்டில் ஒரு காட்டு யானையாக திரிந்து பல காலம் தவம் புரிந்து 100 ஆண்டுகள் தவம் புரிந்து இந்த தாராசுரம், முன்பு இது ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கப்படும் இந்த இடத்தில் சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதால் இந்த கோவிலுக்கும் சிவபெருமானுக்கும் ஐராவதேஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும் ஒரு வரலாறு உண்டு.
அதன்படி இந்த ஐராவதேஸ்வரர் கோவிலில் எங்கு பார்த்தாலும் யானைகளின் சிற்பம் மிகவும் வித்தியாசமாகவும் அழகழகாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த தேர் போன்ற அமைப்புடைய இந்த ஆலயத்தை யானைகள் இழுப்பதை போன்று அருமையான வடிவமைத்திருந்தனர் இந்த சிற்பக்கலை வல்லுநர்கள். மேலும் இந்த தலத்திற்கு தாராசுரம் எனும் பெயர் வர காரணம், தாரகன் என்னும் அரக்கன் இங்கே தவம் புரிந்து பல வரங்களை பெற்றதாலும் இவ்விடம் தாராசுரம் என்று அழைக்கப்படுவதாக இன்னொரு வரலாறும் கூறப்படுகிறது. மேலும் இரண்டாம் ராஜராஜனுடைய அரசவையில் தலைமை புலவராக இருந்தவர் ஒட்டக்கூத்தர். அவர் தக்கயாக பரணி என்னும் நூலை இந்த கோவிலில்தான் இயற்றினார், அரங்கேற்றினார் என்று வரலாறு கூறப்படுகிறது. அந்த தக்கயாக பரணி ஒரு நுட்பமான செய்தியை கூறுவதாகவும் வரலாறு கூறுகிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் சோழனுக்கும் ஈழ மன்னனுக்கும் பாண்டியர்களால் பெரும் போர் மூண்டதாகவும், பின்னர் சோழர்கள் வென்றதாகவும் ஈழர்கள் தோல்வியுற்று சென்றதாகவும் ஒரு வரலாறு. அது எப்படி இருந்தது என்றால், இந்த தக்கயாக பரணியில் ஒட்டக்கூத்தர் கூறியிருப்பதாவது, தக்கன் யாகம் நடத்தும் பொழுது தேவர்களுக்கும் மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து அந்த யாகத்தை நடத்தினான். இதில் சிவபெருமானுக்கு அழைப்பு விடுக்கவில்லை. ஆனால் பார்வதி தேவியோ சிவபெருமானின் சொல்லை மீறி தன் தந்தையாகிய தக்கனின் யாகத்தில் கலந்து கொள்ள செல்ல அங்கு அவளுக்கு அவமானமே மிஞ்சியது. இதனை அறிந்த சிவபெருமான் தன் சிவப்படைகளை அனுப்பி அந்த யாகத்தையே நிலைகுலைய வைத்ததாகவும் கலந்து கொண்ட தேவர்களுக்கு தண்டனை அளித்ததாகவும் ஒரு புராணமாக இந்த தக்கயாக பரணியில் காட்டப்படுகிறது. அதுபோன்று தக்கனுக்கும் சிவபெருமானுக்கும் அந்த சண்டை நடந்தது போல சோழனுக்கும் ஈழனுக்கும் நடந்ததாக இங்கே இவர் குறிப்பாக உணர்த்துகிறார் என்றும் ஒரு புராண குறிப்பு உள்ளது. மேலும் இந்த கோவிலில் 63 நாயன்மார்களை பற்றிய சிற்பமும் அவர்களது வரலாறும் அழகாக செதுக்கப்பட்டு உள்ளது. 63 நாயன்மார்கள் வரலாறுகளோடு கந்தபுராணத்தில் கூறப்பட்டிருக்கும் மன்மத தகனமும் அழகாக சிற்ப வடிவத்தில் காணப்பட்டுள்ளது. இங்குள்ள சிற்பங்கள் எல்லாம் மிக நுணுக்கமாக, அதாவது இந்த கட்டை விரல் இருக்கிறதல்லவா, அந்த கட்டை விரல் அளவிலும் உள்ளங்கை அளவிலும் கூட அழகாக சிற்பங்களை வடித்து அதன் மூலம் பல அற்புதமான கதைகளை சிற்பிகள் வடித்து எடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். கந்தபுராணத்தில் அசுரனின் தொல்லை தாங்க முடியாமல் தேவர்களெல்லாம் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமானோ தியானத்தில் இருக்க, சக்தியோ தனியாக இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தால்தான் சூரனை அழிப்பதற்கு முருகப்பெருமான் பிறப்பார் என்பதற்காக சிவபெருமானின் தவத்தை கலைக்க முயல்கின்றனர். அதற்காக மன்மதனிடம் சென்று சிவபெருமானின் மீது மலர் கணைகளை செலுத்துமாறு கூறுகின்றனர். அதற்கு மன்மதனோ, ஐயோ, இறைவன் மீது நான் மலர்கணைகள் செலுத்தினால் அவரது கோபத்திற்கு ஆளாக நேரிடுமே என்று கூறும்பொழுது, அதை நாங்கள் எல்லாம் சரி செய்து உன்னை காப்பாற்றுகிறோம் என்று தேவர்கள் வாக்குறுதி அளிக்க, மன்மதனும் இறைவன் மீது மலர் அம்புகளை சொரிய இறைவன் கண்களை திறந்து தன் மூன்றாவது கண் மூலமாக நெருப்பு பொறியால் மன்மதனை எரித்து சாம்பலாக்கி விடுகிறார். அப்பொழுது ரதி தேவி ஓடி வந்து இறைவனிடம் மன்றாடி தேவர்களின் நலனுக்காக தன் கணவன் செய்த தியாகத்தை சொல்ல, இறைவனோ, நீ உனது கண்களுக்கு மட்டும் மன்மதன் தெரிவார், மற்றவர்களுக்கு உணர்வு பூர்வமாக, அதாவது காதலாக காமமாக இருப்பார் என்று அவளுக்கு வரம் கொடுத்து அளிக்கிறார். அதன் பிறகு முருகப்பெருமான் விழிச்சுடரிலிருந்து பிறந்து அசுரனை அழித்ததாக வரலாறு நமக்கு தெரியும். இவ்வாறு கோவில் முழுவதுமே ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு மண்டபமும் மிக பெரும் வரலாறையும் கதைகளையும் நமக்கு சொல்லி பூரிக்க வைக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவிலை பற்றி பல சிற்ப கலைகளும் அதன் நுணுக்கங்களும் பல காணொளிகளில் போட்டிருப்பார்கள். எனவே நான் கோவிலின் அதன் சிற்பங்களில் உள்ள 2-3 சிறிய புராண கதைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது அம்மன் சன்னதிக்குள் நாம் நுழைகிறோம். இங்கே அம்பாள் தன்னுடைய கருவறையில் அழகாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறாள். இந்த கோவிலை பற்றிய சிறப்புகளையெல்லாம் இந்த சிறிது நேரத்தில் சொல்லிவிடவே முடியாது. ஒரு நாள் முழுவதும் சொல்லினாலும் பத்தாது. அப்படி ஒரு பெருமை வாய்ந்த கோவில் இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில்.
இப்போ நாம் அம்மன் சன்னதியை சுற்றி பார்த்துட்டோங்க. உள்ளேயும் வந்துட்டு நம்மளால் வந்து அப்படியே அதிசயிச்சு தான் போயிருக்கிறோம். அவ்வளோ ஒரு அருமையான சிற்ப வேலைப்பாடுகள், ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ அழகான கோவில்கள், பாரம்பரியமிக்க கோவில்கள், பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில்கள், அது சொல்லும் கதைகள், வரலாறுகள், ஒரு தொன்மம், இதெல்லாம் வந்துட்டு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
இந்த வீடியோவை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
என்ன மக்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி.